இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம கத்தாழையை வளர்ப்போங்க. நான் பாருங்கள் இந்த கத்தாழையை இப்போ துண்டை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு துண்டை இதை வந்து கட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி எல்லா செடிங்களுக்கும் நம்ம அடி உரமாக கொடுத்தோன்னா கண்டிப்பாக அது குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு செடிங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குங்க. இது ஒரு டிப்ஸுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம பண்ணுறோம். அதனால் இது வந்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு. மேல் உரமாக 5 நாள் துண்டை புளிக்க வச்சு நம்ம தெளித்தோன்னா காலையில் சாயங்காலமும் கொஞ்சம் தெளித்தோன்னா அதுவும் நம்ம செடிங்களுக்கு பாதுகாக்குங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இந்த பாருங்க என் செடிங்களெல்லாம் பாருங்க. இப்பயே நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நானே இலைங்க பேப்பருங்க பாருங்க, இலைங்களை சேர்த்து வச்சு இப்படி நான் எல்லாத்துக்கும் போட்டுருவேங்க. இங்க பாருங்க அவரைக்காலாம் எவ்வளோ கொத்தாக வந்திருக்கு பாருங்க. பாருங்க பச்சை பார்டர் அவரைலாம் எவ்வளோ கொத்தாக வந்திருக்கு பாருங்க. இது ஊதா பார்டர் அவரை. அங்கங்கே பாருங்க பூவும் பூத்துக்கிட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டிப்ஸு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, நான் காய்ந்த இலைங்களை கொண்டாந்துருக்கேங்க. பாருங்க, இங்கேயே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க, இங்கேயே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நம்ம தோட்டத்து இலைங்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்குங்க. அதை காய வச்சு நீங்கள் அதை வந்து அடி உரமாக இந்த பாருங்க, இந்த பார்த்தீங்கன்னா அடி உரமாக இந்த மாதிரி கொடுத்துருக்கங்க. இதுவும் நம்ம செடிங்களுக்கு நல்ல பாதுகாப்புங்க. பாருங்க கணு அவரெல்லாம் பாருங்க எவ்வளோ கொத்தா வந்திருக்கு பாருங்க. கணு அவரை கத்திரிக்காய்லாம் பூத்துட்டு வருது.
இதெல்லாம் பாருங்கள். நான் வந்து இங்கேயும் பாருங்கள், நான் இலைங்களை பாருங்கள், காஞ்ச இலைங்களை பாருங்கள் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சத்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் வெயில் வந்தாலும் இது உறிஞ்சி பாதுகாக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோண்டு கவரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி மூணாவது டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் நார் எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் மரம் கூட வச்சுருப்பீங்க. அதனால் தேங்காய் டெய்லி நம்ம சமைக்கிறதுக்கு உபயோகப்படுத்துவோங்க. அதனால் அந்த தேங்காய் நாரை கட் பண்ணி நம்ம போட்டாலும் அதுவும் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. பாருங்க, இங்கெல்லாம் பாருங்கள், நான் இலத்தாழை போட்டு இங்கே பாருங்கள், எனக்கு கத்திரிக்காய் பாருங்கள், காளான் கத்திரிக்காய்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம பயப்படவே தேவையில்லைங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையும் நான் இலை போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தேங்காய் நார் போட்டு வச்சுருக்கேன். சாரி, பாருங்கள், தேங்காய் நார் போட்டிருக்கேன். இது வந்து எப்பயுமே ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் இது மூணாவது டிப்ஸுங்க. இது இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, நம்ம கொத்தா எப்படி அவரை வந்திருக்கு பாருங்க. மூணாவது டிப்ஸு. நாலாவது டிப்ஸு நான் என்ன சொல்கிறேன் பாருங்க. நாலாவது டிப்ஸு, இது கரும்பு சக்கை நம்ம ஜூஸ் குடிக்கிற கடைங்களில் சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டுங்க. அதுவும் நமக்கு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, இங்கே பாருங்க, சிகப்பு அவரை. எத்தனை அவரை டைப் இருக்குது பாருங்க. இது சிகப்பு அவரை. இதெல்லாம் பாருங்க, அவரைக்காய் பாருங்க எப்படி காய் காய்ச்சிருக்கு. இங்க பாருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா 4வது டிப்ஸுங்க. அந்த மாதிரி நம்ம செடிங்களுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடியதுங்க. வீட்டில் வந்து நமக்கு கிடைக்கும் இதெல்லாம். நம்ம பாருங்கள், இங்கே பாருங்கள், தேங்காய் நாரெல்லாம் பாருங்க, காஞ்ச இலைங்க இந்த மாதிரிலாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதனால் நம்ம செடிங்களை வந்து பாதுகாக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த பாருங்கள், யானைக்காதவரை அங்கங்கே கொத்தா தொங்குது பாருங்கள், யானைக்காதவரை. 4வது டிப்ஸுங்க. நம்ம கொஞ்சம் காலையிலையும் மாலையிலையும் கத்தாழ தண்ணி ஊற்றலாங்க. இங்கே பாருங்க, அவரை சிகப்பு அவரை பாருங்க, இங்கே எல்லாம் கொத்து கொத்தாக வந்திருக்கு. கண்ணு அவரை, சிகப்பு அவரெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டைங்க நமக்கு நிறையா கிடைக்கும். அதையும் நீங்கள் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தண்ணி சத்து இருக்கோங்க. அந்த மாதிரி அட்டைங்களும் நல்லா உறிஞ்சிக்கிட்டு அதுவும் நம்ம செடிங்களுக்கு நல்லா பாதுகாப்புங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம கடைப்பிடிச்சோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம தோட்டத்தை வந்து பராமரிக்கலாங்க வெயில் காலத்தில். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் ஓரளவுக்கு பாருங்கள் வெங்காயம் இது இலைங்கள் போட்டிருப்பேங்க எல்லாத்துலேயும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் இலை போட ஆரம்பிச்சிட்டேங்க. வெயில் காலம் வரப்போகுது, அதனால் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், என்னுடைய வேங்கேரி கத்திரிக்காயில் பாருங்கள், என்னுடைய வேங்கேரி கத்திரிக்காயில் பாருங்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இதை நம்ம வீட்டில் வைக்கிற பொருளை வச்சே நான் உங்களுக்கு இந்த எளிமையான டிப்ஸை வந்து உங்களுக்கு சொல்லி, நம்ம கடையில் போகாமல் இது நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையானதை வச்சு சொல்கிறேங்க. பாருங்கள், என்னுடைய வேங்கேரி கத்திரிக்காயில் பார்த்தீங்களா, நான் அது போட்டிருக்கேங்க.
Thank you. இங்க பாருங்க, பஞ்சம்பட்டி கத்திரிக்காய் நல்லா பெருசாக வருங்க. இது பஞ்சம்பட்டி கத்திரிக்காய் இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் இருக்கும். அங்கங்கே பாருங்கள் ஊதா கத்திரிக்காய்லாம்.